தேவி கோயிலுக்குள்ளே அழகாக வந்த மகராசா தெரிஞ்சிருக்கும் தெரியாமல் இருக்கும் அறிஞ்சறியாமலும் சகல குற்றங்களை மன்னித்து இந்த மக்களை காக்க வந்து நினைச்ச வரங்களாம் நிறைவேற வேணும். குடிசை கோபுரம் ஆகணும், தொட்டதெல்லாம் தொடங்கணும், காசு பணம் பேர் புகழ் சொத்து சுகம் எல்லாம் ஒன்று கூடி வரணும்.
நெத்திய மூஞ்சி மட்டும் எவ்வளோதான். ஏன் என்ன பண்ற?
மனம் போல காக்க வந்த மகராசை எந்த நோய் நொடி இல்லாம காத்துட்டு கொடுக்கணும்.
உள்ள மன மூஞ்சி மட்டும் சாப்பிட்டியா?
எதனை குறை உண்டா?
எந்த மூஞ்சி மட்டும் அழுத்து போதும்.
சந்தோஷமா?
சந்தோஷம். மூஞ்சி மட்டும் வளர்த்து போதும், அவ்வளவுதான்.
என் சாமிக்கு சந்தோஷமாப்பா?
நெத்தியில் போட்டு ஒன்று வை, அவ்வளவுதான், முடிஞ்சு.
ஏரிக்கார முனியாப்பனுக்கு சந்தோஷமாப்பா?
என்ன சொல்லிச்சியா? என்ன சொல்லிச்சியா?
அந்த ஆத்தா பரமேஸ்வரி ஆதியா வந்ததாயே அம்மா.
என்ன கேட்டுச்சு சாமியா? ஏத்த கொடுக்கணுமாமா?
என்னன்னு கேளு சாமி.
என்னன்னு கேளுன்னு.
தீர்த்தெல்லாம் கேட்காது. இப்போ எலுமிச்சம்பழம் கேக்குதான்னு கேளு.
என்ன கேட்டுச்சியா சாமி? எனக்கு நீ தான் கேட்க, இங்க பாத்துருக்க, என்ன கேட்டுச்சுன்னு தெரியல
சாமிக்கு முதல்ல வந்து எலுமிச்சம்பழம் கொடுங்க, எலுமிச்சம்பழம் கொடுங்க. தீர்த்தம் கொடுத்து மலையேத்துறீங்கன்னு நினைக்கிறீங்களா? யாய் எலுமிச்சம்பழம் கொடுப்பா.
சாமி.
எலுமிச்சம்பழம் எடுத்துன்னு கொடு சாமி.
சொல்லி.
அதுக்குள்ள மழை ஏத்துறியா?
இது மலையேறாது ஏழு சாமி.
கூப்பிடுறேன் தங்கையை கூப்பிட்டு தங்கச்சி கூப்பிடுங்க.
கையில எலுமிச்சம்பழம் கொடுத்துருங்க. வாங்கி சாமி பகவான். பொன்னுஞ்சடச்சி பேர் புகழ் வந்தவ என் தாயே தும்பூர் நகரிலே கருணாக வட்டமிட்டு ஆடி வந்த மகராசி பொன்னுஞ்சடச்சி அம்மா.
டேய் உக்கார விடுறதுக்கும் விடுறதில்ல இந்த பையன் அங்கங்க அப்படி மறைச்சிக்கிது நின்றுக்குதாடி. ஒருத்தர் உக்கார உக்காந்தா இனிமே.
கண்ணான சிவக்கு முன்னே காதோர் மினுமினுக்க வீச்சிரவ கையிலேந்தி விளையாட வந்த தேவி அம்மா. அம்மா காதும் கேட்கும் முன்னே கண் தெரிய நாகம் முன்னே நாகமா வடிவெடுத்து வாடி வந்தாளே மகராசி. என் தாய் வந்தாலே ஊப்பிட்ட நேரமெல்லாம் குரல் கொடுக்க வந்தாலே வருந்தி நேரமெல்லாம் வரவேண்டும் இந்த முகம். தாயே மீனாட்சி சர்க்குண தேவி அகிலாண்ட கோடி பிரம்மண்ட நாயகி உமையவளே ஓங்கார சக்தியானா அழகான கார்த்திகை மாதத்திலே பொன்னான செவ்வாய்க்கிழமையிலே இந்த தும்பூர் நகரிலே விழுப்புரம் மாவட்டத்திலே விளையாட வந்த நாகா வாடி வரமுழக்க என் தாய் பராசக்தி.
ஏய் தல
உலங்காக்க வந்த குங்குமக்காரி விளையாட்ட வந்த விளையாட்டம் மாறி உருமாறி புதூர் மாறி பொன்னூர் மாறி புதூர் மாறி பொன்னூர் மாறி என் தாய் வித்தக்காரி விலங்கடக்காரி கஷ்டகால கனகாட்சிக்காரி ஆயிரம் கண்படுத்த அலங்கார காளி இது காக்க வந்த நித்திய கல்யாண திகம்பரி சுகம்பரி ஆஞ்ச வந்த பிள்ளை சூரிய ஏவல் தெரிஞ்சு இருந்தாளா போல காக்க வந்த மகராசி
நொறு நொறு
குங்குமம் குங்குமடா, அது குங்குமம்.
வாடி வரமுடக்க என் தாயே எப்படி வந்த தெரியுமா? கருணாகாமத்தமிட்டு ஆடி வந்தா கருணாகாமத்தமிட்டு ஆடி வந்தா கனகபள்ளி நீதானே தாயே தாயே நல்ல மாரியம்மா மாரியம்மா பூ போல நாகனம்மா கவிய பூமாலே பூவாலே மாரியம்மா ஆனந்தம்மா நானந்த தேவி அம்மா சாகா வடிவெடுத்து இருப்பவளே மாமா காலாக நீ அமர்ந்து கண்ணிலாலே மாமா அங்கே மாமா மாமா மரம் கொடுக்க அம்மா வந்திடு இந்த முகம்.
வெளியில வெளியில வெளியில.
ஏய் மாமா இந்த முகம் வந்திடு வந்திடு.